குட் மார்னிங் கர்த்த நல்லவர் அவர் கிருபை என்றும் உள்ளது சங்கீதம் பதினேழாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம் நானோ நீதியில் உம்முடைய முகத்தை தரிசிப்பேன் நான் விழிக்கும் போது உமது சாயலால் திருப்தியாவேன் சங்கீதம் பதினேழாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம் நானோ உம்மை பின்பற்றுகிற மெய்ப்பெண் என்று எரேமியாவும் நானோ தேவனுக்கு பயந்ததினால் பாவம் செய்யும் பொருட்டு எதையும் வாங்கவில்லை என்றும் நானோ இழைத்து போனேன் மிகவும் இழைத்து போனேன் துரோகிகள் துரோகம் பண்ணுகிறார்கள் துரோகிகள் மிகுதியாய் துரோகம் பண்ணுகிறார்கள் எனவே நானோ கத்தருக்கு காத்திருந்து அவருக்கு எதிர்பார்த்திருப்பேன் என்று ஏசாயா தீர்க்கதரிசியும் நானோ என் தேவனாகிய கத்தரை உத்தமமாய் பின்பற்றுவேன் என்று யோவானும் நானோ பாவத்துக்கு கீழே விற்கப்பட்டு மாமிசத்துக்குரியவனாய் இருக்கிறேன் என்று பவுலும் நான் என்று சொல்லாமல் நானோ வென்று தேவனுக்கு முன்பாக தன்னைத்தானே தன்னைத்தானே தாழ்த்துகிறார்கள் தாழ்த்தி ஜெபிக்கிறார்கள் ஜெயம் பெறுகிறார்கள் என் இருதயத்திற்கு ஏற்றவன் என்று தேவனால் புகழப்பட்ட தாவிது தேவனிடத்தில் நானோ ஒரு புழு மனுஷன் அல்ல நானோ உம்மை நம்பி இருக்கிறேன் நானோ சிறுமையும் துயரமும் உள்ளவன் நானோ நீதியில் உடைய முகத்தை தரிசிப்பேன் நானோ செவிடனைப் போல கேளாதவனாயும் ஊமையனைப் போல வாய் திறவாதவனாயும் இருக்கிறேன் நானோ தேவனை நோக்கி கூப்பிட்டேன் என்னை ரட்சிப்பார் என்றேன் நானோ எப்பொழுதும் என் தேவனையே நம்பிக்கொண்டிருக்கிறேன் நானோ என் உத்தமத்தில் நடப்பேன் என்னை மீட்டு கொண்டு என்மேல் இரக்கமாயிரும் என்று தேவனை நோக்கி கெஞ்சுகிறார் தன்னை தான் தாழ்த்துகிறார் எனவே கர்த்தர் அவரை உயர்த்தினார் சிமோனே நானோ உன் விசுவாசம் ஒழிந்து போகாதபடிக்கு உனக்காக வேண்டுதல் செய்கிறேன் என்று ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவும் சொல்கிறார்கள் மேலும் நானோ ஜீவன் உண்டாயிருக்கவும் அது பரிபூர்ணப்படவும் வந்தேன் என்றும் சொல்கிறார் கர்த்தருக்கு பிரியமானவர்களே நாமும் கர்த்தரிடத்தில் நானோவெனில் உண்மையே நம்பி என்றும் அதிகாலையில் நான் விழித்து ஜெபிக்கும்போது போது திருமுகத்தை பார்த்து திருப்தியாவோம் என்று விசுவாசத்துடன் ஜெபிப்போம் ஜெயத்தை பெறுவோம் அதனால் நாம் எதிலும் எல்லாவற்றிலும் திருப்தி அடைந்து வாழலாம் வாழ்வோம் ஜெபிப்போமா சர்வ வல்லமே உள்ள சேனைகளின் தேவனாகிய கர்த்தாவே நானாவெனில் சிறுமையானவன் என்று ஜெபித்த தாவீதின் ஜெபத்தை கேட்டவரே எங்களுடைய ஜெபத்தையும் கேட்டு நீதியில் உங்களுடைய முகத்தை தரிசிக்கவும் அனுதினம் அதிகாலையில் நாங்கள் விழிக்கும் போது ஜெபிக்கும் போது சாயலை கண்டு திருப்தி அடையக்கூடிய கிருபையை கர்த்தர் எங்களுக்கு தரும்படியாய் அந்தவர் இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே ஆமேன் ஆமேன் கர்த்தர் நல்லவர் அவர் கிருபை இன்று முழுவதும் நம்மோடு கூட இருப்பதாக அம்மேன்